வீட்டுக்கு வந்த ராகுல் கோவமா வர்றதை பார்த்த தமயந்தி ராகுல் கிட்ட இப்படி கேட்டாங்க.
என்னடா ராகுல் கோவமா இருக்க? நான் வேணா கொஞ்சம் சூடா காஃபி போட்டு கொடுக்கட்டுமா? என்னப்பா ராகுல், நீயும் அனுவும் வெளியே போற நீங்க சீக்கிரம் வந்துட்டே போலியா? போலமா. அவ என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் அவளை வெளியே போலான்னு கூப்பிட்டா ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வர மாட்டேன்னு அவாய்ட் பண்ணிட்டே இருக்காமா. அப்படியா? ஏன் அப்படி பண்றா? ஒருவேளை அவளுக்கு உன்னை பிடிக்கல போலடா. அவளுக்கு பிடிக்காம அவங்க அம்மா அப்பா வாக்கு கொடுத்துட்டாங்கன்னு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா போல இருக்கு
அப்படின்னு ராகுல் கிட்ட அனுவை பத்தி இன்னும் இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி இன்னும் கோவத்தை உண்டு பண்ணாங்க அவங்க அம்மா.
என்னம்மா சொல்ற? நம்ம என்ன அவளை கட்டாயப்படுத்தி என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க? அவளுக்கு அப்ப விருப்பம் இல்லைன்னா அதை அன்னைக்கே சொல்லிருக்கலாம்ல. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப என் கூட வாழ வர மாட்டேனா என்னம்மா அர்த்தம்? நானும் பார்த்துட்டு எவ்வளவு நாள் தான் கம்முன்னு இருக்க முடியும்? அதுதாண்டா நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் தான் இப்படி பண்றானே தெரியல. நானும் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணி வா வான்னு கூப்பிடுறேன், ஆனா வர மாட்டேங்கிறா. அவ மனசுல என்ன ஏதோ நினைச்சிட்டு தானே அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. அனு சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியல. இந்த அண்ணி என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவங்களாச்சும் ஏதாச்சும் அவகிட்ட சமாதானம் சொல்லி அவளை நம்ம வீட்டுக்கு அனுப்பி வைக்கலாம்ல. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ நல்லா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடுமா, நீ எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு இருக்க? இனிமே நானா போய் அவளை கூப்பிட மாட்டேன். அவளுக்கா நம்ம வீட்டுக்கு எப்ப வரணும்னு தோணுதோ அப்ப வரட்டும். இனி அவ வரலனா அவ ஏன் வரலன்னு அவளை நான் கேட்கவும் மாட்டேன். இப்பதான் இப்பதான் என் பிளானு கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என் புள்ள என் வழிக்கு வந்துட்டான். இவனை இப்படியே மெயின்டைன் பண்ணி என் வழி கொண்டு வந்து வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். சரிப்பா ராகுல், நீ ஏன் டென்ஷன் ஆயிட்டு இருக்க? உள்ள போய் ரெஸ்ட் எடு.
அனு நடந்ததெல்லாம் நினைச்சு மனம் வருத்தப்பட்டு கோயிலுக்கு போய் அழுதுட்டு இருந்தா.
என்ன கடவுளே என்னுடைய நிலைமை, ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டம்? அத்தையை பார்த்தா அப்படி இருக்காங்க, இவரை பார்த்தா இப்படி இருக்காரு. என்னால் எதையும் செய்ய முடியாத நிலைமையில நான் இருக்கேன். நீ தான் எனக்கு ஒரு நல்ல வழி காட்டணும் கடவுளே. இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் நல்ல முடிவை நீ தான் கொடுக்கணும்.
அப்படி அனு கடவுளை பார்த்து அழுது ரொம்ப மனம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறப்ப அப்ப அங்க ஐயரு வந்தாரு.
வணக்கம் சாமி.
ஆ ஆ வணக்கம்மா வணக்கம்மா. நீ தமயந்தி மருமக அனு தானே? நல்லா இருக்கியாம்மா? எப்படிம்மா இருக்கு உன் புது வாழ்க்கை? எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குல்ல?
அவர் சொன்னதை கேட்ட அனுக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரே வியச்சி அவரையே பார்த்துட்டு இருந்தா. அதுக்கு ஐயரு அனுவை பார்த்து இப்படி கேட்டாரு.
என்னம்மா நான் கேட்டுட்டே இருக்கேன், ஒண்ணுமே பேசாம அப்படியே வச்சு பார்த்துட்டு இருக்க?
என்னடா திடீர்னு ஐயர் அவளை பார்த்து அப்படி கேட்கிறாருன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அனு நடந்த விஷயத்த பத்தி எல்லாத்தையும் ஒண்ணு விடாம ஐயர்கிட்ட சொன்னான்.
ஓ ஓ உனக்கு தமயந்தி அப்படி சொன்னாங்களா? அப்பனா இதுல ஒரு விஷயம் இருக்குமா? ஒரு விஷயத்த சொல்லட்டுமா? உங்க ரெண்டு பேர் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் இது வரைக்கும் தமயந்திய பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாளா நான் காசி யாத்திரை போயிட்டு இன்னைக்கு தான் ஊர்ல இருந்தே வந்தேன். வந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணலான்னு கோயிலுக்கு வந்தேன்.
அவர் சொன்னதை கேட்ட உடனே அனு ஷாக் ஆயிட்டா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் யோசித்ததுக்கு அப்புறம் தான் அனுக்கு என்ன நடக்குதுன்னே விஷயம் புரிய ஆரம்பிச்சது.
சுவாமி, என் வாழ்க்கையை நிற்க வைக்கிறதுக்காக எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அனு என்ன பண்ணணும்னு எல்லாத்தையும் ஐயர்கிட்ட சொன்னான்.
தமயந்தி பண்ணதெல்லாம் தப்புமா. அவங்க உனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்க கூடாது. சொல்லுமா, நான் உனக்கு என்ன பண்ணணும்? உனக்காக அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் அனு என்ன பண்ணணும்னு ஐயர்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான்.
சரிம்மா, உன் விருப்பப்படியே எல்லாம் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் அனு ராகுலுக்கு ஃபோன் பண்ணான். உடனே ராகுல் ரொம்ப கோவமா பேசினான்.
ஹலோ, என்னங்க?
என்ன சொல்லு?
ஏங்க, இந்த ஒரு வாட்டி நான் சொல்கிறத கேளுங்க. இனிமே உங்களை எப்பவுமே நான் கஷ்டப்பட விட மாட்டேன். ஏங்க, நீங்கள் உடனே அத்தையும் மாமாவையும் கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு வாங்க. நான் தான் வர சொன்னேன்னு அவங்க கிட்ட சொல்லாமல் அத்தையும் மாமாவையும் கூட்டிக்கிட்டு சீக்கிரமாக பெருமாள் கோயிலுக்கு வாங்க. நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நான் புரிய வைக்கிறேன். ப்ளீஸ்ங்க, உங்களுக்காக நான் ரொம்ப காத்துட்ருக்கேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா அனு. அதுக்கப்புறம் அனு சொன்ன மாதிரியே ராகுல் அவங்க அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு வந்தான். அதுக்கப்புறம் அனு அவங்க யார் கண்ணிலையும் படாம தூரமா ஒரு ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டா. அவங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள வந்த உடனே ஐயரை பார்த்தாங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
ம் வணக்கம் வணக்கம். என்ன தமயந்தி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கு உங்க புள்ளையோட கல்யாண வாழ்க்கை? எல்லாம் நல்லபடியா நடக்குதுல?
அப்படின்னு ஐயரு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தமயந்தி கிட்ட கேட்டாரு. இதை சொன்ன உடனே தமயந்தி அப்படியே கொஞ்சம் திக்கு தடுமாறினாங்க. ஆனா வெளியே எதையும் காட்டிக்காம கொஞ்சம் தைரியமா இருக்கிற மாதிரியே நடிச்சாங்க.
என்ன சொல்றது ஐயரே, கல்யாணம் என் பிள்ளைக்கு நடந்தது. ஆனா அவ குடும்பம் பண்ண எங்க என் வீட்டுக்கு வந்தா? என் புள்ளையோ வா என் வீட்டுக்குன்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அதனால என் புள்ள ராகுல் கூட அவ மேல ரொம்ப கோவமா இருக்கான்.
அவங்க அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அப்ப திடுதிப்புன்னு அனு அங்க எதிர்க்க வந்து நின்னான். அணுவை பார்த்த உடனே தமயந்தி ஒரே ஷாக் ஆயிட்டாங்க.
ஆமா, இந்த பொண்ணு தானேம்மா உங்க மருமக? இப்ப உண்மையை சொல்லுங்க தமயந்தி,
அப்ப அங்கேயே இருந்த ராகுலுக்கும் சத்தியத்துக்கும் அங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல.
என்ன ஐயரே சொல்றீங்க? தமயந்தி என்ன உண்மையை சொல்லணும்? எனக்கு ஒன்றும் புரியலையே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு.
அது கேட்டுட்டு ஐயரு உடனே தமயந்தி பண்ண ஆக்டிங் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம அவங்க கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட உடனே ராகுலுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
அம்மா, என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? நீ போய் இந்த வேலையை பாப்பனே நான் நினைச்சு கூட பார்க்கலமா. எங்க ரெண்டு பேரையும் சேர விடாம இவ்வளவு நாளா பிரிச்சு நீ தான் வச்சிருக்கனே, என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. ச்சே, உங்க மேல வச்சிருந்த மரியாதை எல்லாம் நீயே கெடுத்துக்கிட்டியேம்மா. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா நீ? அன்னைக்கு ஏதோ கோவத்துல அப்படி பேசுற, உன் தப்ப உணர்ந்துதான் இந்த நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டே நினைச்சேன். ஆனா நீ இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வேலையை பாப்பனே நான் நினைச்சு கூட பார்க்கல
அப்படின்னு சத்தியம் கூட தமயந்திய ரொம்ப கேவலமா பேசினாரு.
ஐயோ மாமா, அத்தையை ஒன்றும் சொல்லாதீங்க. இ- வேற என்னன்னா, நான் உங்களுக்கு ஏற்ற சம்மந்த மருமக இல்லைன்னு அத்தை அப்படி பண்ணியிருக்கலாம்.
பாருடி பாரு, நீ அவளுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணாலும் அவ உனக்கு தான் சப்போர்ட் பண்றா.
இங்க பாருமா தமயந்தி, பணம் வசதி இதெல்லாம் எதுவுமே நிலைக்காது. உன்னால முடிஞ்சா நாலு பேருக்கு உதவி பண்ணு. அதை விட்டுட்டு உதவி பண்ணவங்கள என்னைக்குமே மறக்க கூடாது. அதை விட்டுட்டு உனக்கு ஒரு காலத்துல உதவுனவங்கள இப்ப அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு ரொம்ப கேவலமா பேசுற பாரு, பண்ற பாரு, அது ரொம்ப தப்பு. இது எப்பத்திக்குமே நல்லது இல்லம்மா.
என்ன மன்னிச்சிடுங்க ஐயரே, பணம் தான் வேணும் முக்கியம் நினைச்சு என் மூளை விளங்காம போயிடுச்சு. நான் இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லம்மா, உன் மருமக கிட்ட.
அனு, என்ன மன்னிச்சிடுமா. உங்க அப்பா எனக்கு பண்ண உதவியெல்லாம் மறந்துட்டு நீ இடையில வந்த பணத்தை நினைச்சு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
அத்தை, நீங்கள் பெரியவங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும்.
அனு, என்ன கூட மன்னிச்சிடு அனு. நீ ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு தெரியாம நான் உன்னை ரொம்ப தப்பா பேசிட்டேன்.
என்னங்க நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? நான் நடந்துக்கினதை பார்த்தா யாராக இருந்தாலும் இப்படி தாங்க பேசுவாங்க. இதில் நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலையே.
அப்பாடா, என்னையோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. ஐயரே, நீங்களே ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுங்க. என் மருமகளை நான் என் வீட்டுக்கு கூட்டு போறேன்.
சத்யம், இதுக்கு மேல நல்ல நாள் என்ன இருக்கு? இன்னைக்கே நல்ல நாள் தான். உங்க மருமகளை உங்க கையோட உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு கிளம்புங்க.
கண்டிப்பா ஐயரே, என் மருமகளை நாங்க இன்னைக்கே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம்.
ம், நல்லதுமா.
அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இதோட இந்த சீரீஸ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வேற புது சீரீஸ்ல உங்களை வந்து மீட் பண்றோம். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. பாய் makkale.